ஹாய், இப்போ ஒரு மிகப்பெரிய பிரபலமானவர். இவர் வந்து சின்ன திரையிலேருந்து பெரிய திரைக்கு வந்த ஒரு நபருடைய மூவி பற்றின ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இவர் நடித்த லாஸ்ட் இயர் dada movie வந்து அல்டிமேட் மாசா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல நடித்த dada movie எல்லாரும் பேசப்படுற மாதிரி ஒரு படமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் லிஃப்ட் அப்படிங்கிற ஒரு மூவி நடிச்சிருப்பார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து இவர் பிக் பாஸ்லேருந்து அப்படியே படி படி படியாக பிக் பாஸில் வந்த பிறகு நல்ல இவருக்கு ஒரு லைஃப்பில் டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். kavin இன்னைக்கு இப்போது ரீசெண்டாக வெளியான மூவி தான் ஸ்டார். அந்த ஸ்டார் மூவியோடைய ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். மூவியோட ஃபுல் ரிவ்யூ பார்க்கறதுக்குன்னா நம்மளோட பேஜை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. ஸ்டார் மூவியோடைய சிம்பிளான கான்செப்ட் சொல்லிடுறாங்க. ஹீரோவுக்கு வந்து நான் வந்து பெரிய ஒரு மிகப்பெரிய ஆக்டர் ஆகணுங்கிறது தான் கனவு. ஆல்ரெடி அவர் அப்பா வந்து என்ன சொல்கிறாரு, ஒரு ஃபோட்டோ ஸ்டூடியோம்லாம் ரன் பண்ணிட்டு இருப்பார். அவங்க அம்மா மட்டும் எப்பயுமே ஆஸ் யூஷுவல் வந்து நீ நல்லா படிக்கணும் படிக்கணும் படிக்கணும், நீ படித்தாதான் பெரிய ஆளாகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர். மித்தபடி எல்லாருமே ஹீரோவுக்கு அவங்க வீட்டில் சப்போர்ட் பண்ணுவாங்க. தங்கச்சி அக்கா எல்லாருமே வந்து ஹீரோ ஒரு மிகப்பெரிய ஆக்டர் ஆயிடணும் அப்படிங்கிற மாதிரியே ஒரே கான்செப்ட்லேயே ஹீரோவுக்காக நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் மூவி வந்து ஹீரோ எப்படி தான் கஷ்டப்பட்டு ஒரு பெரிய ஆக்டர் ஆறாரு அப்படிங்கிறது தான் மூவி ஃபுல்லாக கான்செப்டாக இருக்கும். ஒரு சில கட்டங்களில் வந்து மூவி சம்டைம்ஸ் கொஞ்சம் ஸ்லோவாக போகும். ஏன்னா அப்படியே என்ன சொல்கிறது, சினிமா மாதிரி இல்லாமல் அப்படியே ஒரு சின்ன கதை தான். அந்த சின்ன கதையை வந்து ரொம்ப பெருசாக ரொம்ப பெருசுப்படுத்தி எடுத்த மாதிரி ஒரு ஃபீல் சில இடங்கள்ல இருக்கும். பட் ஓவராலாக வந்து ஒரு சினிமா பர்சன் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு திரும்ப கம்மப்பாயி வராங்க, எப்படி ஒரு ஆக்டர் ஆகிறாங்க, அதை தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணி இந்த movie full and full rise ஆகி இருக்கும். இது ஒரு முக்கியமான கருத்து சொல்ல வருவாங்க. எப்பயுமே ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ரைட், ஒரு ஆணோட வெற்றிக்கு பின்னால் எப்பயுமே வந்து ஒரு பெண்ணோட சப்போர்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு பெண்ணோட ஃபெயிலியருக்கு பின்னாடி கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல் மேன் இல்லாமல் ரொம்ப தொல்லை பண்ணுற ஒரு மேன் இருந்தால் தான் ஒரு பெண்கிறவங்க வந்து சக்ஸஸ் ஆகாமல் ஃபெயிலியர் ஆகிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழி உண்டு. அதெல்லாம் வந்து இந்த மூவியில் சொல்லியிருப்பாங்க. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இந்த மூவி வந்து ஃபஸ்ட் கிளாஸ் மூவி அப்படின்னே சொல்லலாம். நிறையா பேர் வந்து kavin அவர்களை ரொம்ப ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நேத்திக்கு மே பத்தாம் தேதி தான் ரிலீஸ் ஆயிருக்கு. யாரெல்லாம் வந்து பார்க்கலையோ தாராளமாக போய் ஃபேமிலியோட வாட்ச் பண்ணுற மாதிரி மூவி தான். ரொம்ப கிளாமர், ரொம்ப த்ரில்லரான மூவி, குழந்தைங்கள்லாம் பார்க்கக்கூடாது அந்த மாதிரி எல்லாம் எந்த ஒரு இதுவுமே இல்லை. நார்மலாக ஸ்மூத்தாக தான் போகும். கொஞ்சம் அப்பப்போ வந்து சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தா சீரியல் மாதிரி கதை அப்படியே அழுதுகிட்டே போகிற மாதிரி கொஞ்சம் இழுத்த மாதிரி இருக்கும். பட் ஓவராலாக பார்க்கும்போது the movie was good. So movie பார்த்துட்டு வந்து தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் உங்களோட ரிவ்யூஸை பதிவிங்க. ஏன்னா பார்க்காதவங்க வந்து கண்டிப்பாக எப்படி இருக்கும் மூவி அப்படிங்கிற அந்த அவுட்லுக் கிடச்சிட்டு போய் தேட்டரில் பார்த்தா அவங்களுக்கு ரொம்ப கிளாரிட்டியோட இருக்கும். யுவன் சங்கர் ராஜா வேறு மியூசிக் அமைச்சிருக்காரு. யுவன் சங்கர் ராஜாவை பற்றி கேட்க வேண்டாம். இளையராஜா சாரோடைய சன்னு அல்டிமேட், அவருடைய மூவிஸோடைய சாங்ஸ் ஆகட்டும் எல்லாமே வந்து அல்டிமேட்டாக தான் இருக்கும். மங்காத்தாவுக்கெல்லாம் மியூசிக் போட்டவர். அண்ட் வாரணமாயிரம் நிறைய படங்களுக்கு எக்கச்சக்கமான ஒரு சூப்பரான சிங்கர். ஸோ அவர் தான் வந்து மியூசிக் டைரக்டர் இந்த படத்தை பொறுத்தளவில். ஓவராலாக படத்தோடைய ரிவ்யூஸ் அப்படின்னு பார்க்கும்போது First class ten out of nine mark கண்டிப்பாக கொடுக்கலாம். ஸோ இதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி தொடர்ந்து மூவி ரிவ்யூஸ்க்கு இது மட்டும் இல்லாமல் நிறைய கரண்ட் அஃபேர்ஸ் தகவல்கள், நியூஸ் அப்டேட்ஸ் எல்லாமே நம்மளோட பேஜில் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். Thank you.